ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு குழம்பு, மோர் குழம்பு. அதுதான் எப்படின்னு பார்க்க போகிறோம். ஒன்றரை ஸ்பூன் துவரம்பருப்பு, அரை ஸ்பூனு பச்சரிசி நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் சீரகத்தோடு இதை நல்லா ஊற வச்சிடணும். அதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நாலு சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, நாலு சில்லு தேங்காய், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதே மிக்சி ஜாரில் ஒரு கப் தயிர் ஊற்றி நல்லா அடித்து அதை மோராக்கி வச்சுக்கணும். வடைச்சட்டி அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் ஊற்றணும். கடுகு, சீரகம், வத்தல், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிட்டு அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலா கலவை எடுத்து அதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கரைச்சிட்டு மறுபடியும் கொதிக்க விடணும். ஏன்னா பருப்பு அரிசி எல்லாம் திக்னஸ் இருக்கும். அதுக்காக நல்லா தண்ணி விட்டு கொதி கொதிக்க வச்சிடணும். அதுக்கப்புறம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் பச்சை வாசனை எல்லாம் போயிடும். அப்புறமா நம்ம அடித்து வச்சுருக்க மோர் எடுத்து அதில் ஊற்றிடணும். மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயம் இந்த டைமில் செக் பண்ணிக்கணும். ஏன்னா மோருக்கு புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கணும். மசாலா எல்லாம் கொதித்ததுனால தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறம் அது கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அது நுரைச்சி வரும்போதே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது சமைக்கும்போது வீடே கமகமன்னு மணக்குது. அந்த தேங்காய் எண்ணெய், பெருங்காயம் வாசனை செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரி தொட்டுக்கிறதுக்கு தேவையானதை வச்சுக்கிட்டு இந்த மோர் குழம்ப ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து வெண்டைக்காய் காயெல்லாம் போட்டு தான் சமைப்பாங்க. நான் வந்து ப்ளெயின் குழம்பு தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.